போயின்னு என்னுடைய பேஜில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு. என்னடா இது சோதனை அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயும் மறுபடியும் இன்னொரு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு, ரெண்டு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு நம்ம பேஜ் வந்து வாங்கிச்சு. நம்ம பேஜ் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டாங்க, மானிட்டேஷன் சஸ்பெண்ட், ரீகமெண்டேஷன் சஸ்பெண்ட் அப்படின்னு வந்து வந்துச்சு. கடந்த ஒரு 5 நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம பேஜ் வந்து ஆபத்தான நிலையில இருந்தது. அதை எப்படி வந்து நான் ரெக்கவர் பண்ணேன், இப்போ மறுபடியும் வந்து அதை நான் ஓகே பண்ணியிருக்கேன். இது எப்படி நான் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். facebook ரன் பண்ணுறீங்க, அதாவது பேஜ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து வரதா செய்யும். அதை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறது, எப்படி வந்து அதை ரிமூவ் பண்ணுறது, என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
Facebook பேஜை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் ஒரு ஸ்ட்ரைக் வந்து வந்தது அப்படின்னா அந்த ஸ்ட்ரைக் வந்து ரிமூவ் ஆக குறைஞ்சபட்சம் 175 நாள் வந்து ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா 1 இயர் வரைக்கும் அந்த பேஜில் அந்த ஸ்ட்ரைக் வந்து அப்படியே தான் இருக்கும். அது ரிமூவ் ஆகவே ஆகாது, அது ஃபிக்ஸடாக அப்படியே தான் இருக்கும். என்னதான் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ரிப்போர்ட் அடிச்சாலும் எது பண்ணாலுமே போகாது. ஏன்னா எனக்கு ஏற்கனவே நடந்திருக்கு, அதை தான் இப்போ சொன்னேன். இப்போ நடந்த விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்ட்ரைக் வந்து வந்துச்சு. இந்த ஸ்ட்ரைக்குக்கு அதில் வந்து காரணங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த காரணம் நான் போட்ட வீடியோக்கும் அதுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தால் அது வந்து எனக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கும் வந்தது. அதை வந்து நான் அப்பீல் பண்ணுறேன் உடனே, அதாவது அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அப்படின்னு வந்து வந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக். ஏன்னா அந்த வீடியோ அவங்க பார்க்கவே இல்லை, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து கன்ஃபார்ம்னு சொல்லி மறுபடியும் நமக்கு வந்து வந்துச்சு. மறுபடியும் நம்மளால அப்பீல் பண்ண முடியாது. இதை எப்படி அப்பீல் பண்ணணும்னா, நம்ம மெட்டா ப்ரோ, அதாவது நம்ம வெரிஃபிகேஷன் அந்த ப்ளூ டிக்கை வாங்கியிருந்தா மெட்டா ப்ரோ கிட்ட நம்ம டீம் கிட்ட பேசி நம்ம வந்து அதை பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணுங்கன்னா வெயிட் பண்ணுங்க. அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும்ல, நம்ம வீடியோ கிரியேட் பண்ண சொல்லியோ இதில் எதனா வயலேஷன் இருக்கா, இல்லை காப்பிரைட் இஷ்யூ இருக்கா, எது எது இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படி கன்ஃபார்மாக நீங்கள் எந்த தவறுமே அந்த வீடியோவில் பண்ணல அப்படின்னா அது நிச்சயமாக 2-3 நாளில் கண்டிப்பாக வந்து அவங்களே வந்து ரீஸ்டோர் பண்ணிடுவாங்க. நம்ம ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக 2-3 நாள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரீஸ்டோர் ஆகிடும். அதனால எந்த பயமும் இல்லை. ஒரு வேளை கன்ஃபார்மாக தெரியல உங்களுக்கு, நான் பண்ணியிருக்கேனா இல்லையா அப்படின்னு தெரியல அப்படின்னா அது வந்து டவுட்டு தான். அதை வந்து மீட்டு எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஃபேஸ்புக்கில் ஒரு விஷயத்த நம்ம வந்து கஸ்டமர் கேர் கிட்ட சொல்லி அதை வந்து சரி செய்யறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி யூடியூப்புக்கெல்லாம் வந்து இந்த மானிட்டேஷன்லாம் வந்து டிசபிள் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்ததுன்னா ஒரு வாரம் வந்து நம்மளால வேலை செய்ய முடியாது, வீடியோ போட முடியாது, அவ்வளோதான் பண்ணுவாங்க. ரெண்டாவது ஸ்ட்ரைக் வந்தால் 2 வாரம் வந்து பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட அதுவும் வந்து வேலிடிட்டி டேட் வந்து தெரிஞ்சிடும், இத்தனை நாளில் வந்து இந்த ஸ்ட்ரைக் வந்து எக்ஸ்பைரி ஆகிடும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். 90 நாளில் போயிடும். அந்த 90 நாளுக்குள்ளேயே மூணாவது ஸ்ட்ரைக் வந்தால் நம்ம சேனல் வந்து டெர்மினேட் ஆகிடும். ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கிடையாது.
ஒரு ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா அது எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு வந்து யாருக்குமே அந்த ஒரு வரைமுறை இல்லாத, காலை வரைமுறை இல்லாத ஒரு ஸ்ட்ரைக் தான் வந்து ஃபேஸ்புக்கில் தராங்க. அது எப்போ ரிமூவ் ஆகும் அப்படின்னு வந்து தெரியவே இல்லை யாருக்குமே. அவங்களும் நம்ம ப்ரோ டீம் கூட கேட்டு பார்த்தா அவங்களும் பார்த்தீங்கன்னா தெரியல எத்தனை. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முதல் முதல்ல ஒரு ஸ்ட்ரைக் வாங்க சொல்ல ஒரு வார்னிங் ஒன்று இருக்கு. நம்ம அந்த வார்னிங்கை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ கரெக்டாக இருந்தால் கூட அது மீண்டு வர மாட்டேது. நான் அப்படிதான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்தது இல்லையா, எனக்கு மானிட்டேஷன் வந்து ரிஜெக்ஷன் கொடுத்த உடனே சஸ்பெண்ட் ஆன உடனே நான் என்ன பண்ணேன், வார்னிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கினேன். வார்னிங்கை யூஸ் பண்ண வீடியோ உண்மையிலே கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் வார்னிங்கை வந்து யூஸ் பண்ணிட்டேன். அதை யூஸ் பண்ணாமல் 2 நாள் நான் வெயிட் பண்ணியிருந்தேன்னா அந்த வீடியோ மறுபடியும் ரீஸ்டோர் ஆகிட்டு இருக்கும், அந்த ஸ்ட்ரைக்கும் வந்து ரிமூவ் ஆயிருக்கும். நான் அந்த வார்னிங்கை யூஸ் பண்ணதால இப்போ அதை அப்பீல் பண்ணால் கூட அது ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது கேஸ் க்ளோஸு அப்படின்ட்டு தான் மறுபடியும் மறுபடியும் வந்து நமக்கு வந்து சொல்கிற பதிலாக இருக்குது மெட்ரோ டீம் ப்ரோ கிட்ட. சரி, இது ஓகே. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்ட்ரைக் வந்து வந்தது. இன்னொரு ஸ்ட்ரைக்லேயும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நான் வந்து எந்த கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கும், அதாவது எந்த ஃபேஸ்புக்கு எதிராகவும் எந்த வீடியோவும் நான் போடலை. அப்படிங்கிறப்போ மறுபடியும் எப்படி எனக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு அப்படின்னு நான் யோசிச்சிருந்தேன். ரெண்டாவது வாட்டி நடந்த சம்பவம் அப்படின்னா, ரெண்டாவது ஸ்ட்ரைக்கு நடந்த சம்பவம் எப்படின்னா, ஸ்ட்ரைக் வந்துச்சு, நம்ம சேனல் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது மானிடேஷன் ரீகமெண்டேஷன் எல்லாத்தையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து மறுபடியும் வந்து அப்பீல் பண்ணேன். ரிவ்யூலேயே இருந்தது. போன வீடியோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் அது உடனே ரிவ்யூ உடனே கொடுத்துட்டாங்க நமக்கு. இதே மாதிரி ரெண்டாவது வாட்டி அதே மாதிரி வர சொல்ல நான் கொடுத்தேன். ஆனால் வரல, உடனே வரல. ஒரு நாள் முழுக்க வந்து ரிவ்யூவிலே அந்த வீடியோ வந்து இருந்துகிட்டே இருந்தது. நம்ம பேஜ் பார்த்தீங்கன்னா மானிடேஷன் வந்து சஸ்பெண்ட் பண்ணதால வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் ரீகமெண்டேஷனும் வந்து சஸ்பெண்ட் பண்ணி விட்டாங்க. புது நபருக்கும் நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா போய் சேராது. என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம பேஜ் வந்து இப்படி ஆனதால. இன்னொரு ஸ்ட்ரைக்கும் வந்து அப்படின்னா பர்மனண்ட்டாக நம்ம மானிடேஷன் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பேஜுக்கு எதுவும் ஆகாது. ஆனால் நம்ம எக்ஸ்ட்ரா ஃபியூச்சரை வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்ருவானுங்க, சஸ்பெண்ட் பண்ணி விட்ருவாங்க. இதுதான் நடக்கும். அதனால என்ன பண்ணுறது தெரியல. இது ஆனால் கன்ஃபார்மாக தெரியும் எனக்கு வந்து அந்த வீடியோவில் நான் வந்து எந்த தவறுமே பண்ணல அப்படின்னு. அதனால் எனக்கு கன்ஃபார்மாக தெரியுன்றதால நான் மெட்டா ப்ரோ கிட்ட, அதாவது மெட்டா ப்ரோ டீம் கிட்ட சாட் பண்ணியிருந்தேன். கடந்த வந்து ஒரு 3-4 நாளாக வந்து சாட் பண்ணிக்கிறேன். நைட்டு பகல், நைட்டு பகல் 2 மணி 3 மணிக்கெல்லாம் வந்து சேட் பண்ணிக்கிறேன். எப்பப்போ அவங்க வராங்களோ ஆன்லைனில் அப்பப்போலாம் போய் அவங்க கிட்ட வந்து சேட் பண்ணிக்கிறேன். அவங்களும் வந்து ஒரு டைமுக்கு மேலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் கேட்டதே மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, அந்த வீடியோ லிங்க் அனுப்புங்க, அந்த இதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, இதே தான் மாற்றி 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 கேட்குறாங்க. நான் எல்லாத்தையும் அனுப்பி விட்டேன், எல்லாத்தையும் சென்ட் பண்ணி விட்டேன், எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி விட்டேன். மறுபடியும் மறுபடியும் அதே கேட்குறாங்க. என்ன ஒரு கூத்து ஆயிடுச்சுன்னா, அந்த டெலீட் ஆன அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து கேட்குறாங்க. அந்த வீடியோ லிங்க் தான் நீங்கள் வந்து டெலீட் பண்ணி விட்டீங்க, அப்புறம் எப்படி நம்மளால அந்த வீடியோ லிங்க்கை வந்து கொடுக்க முடியும்? அந்த வீடியோ லிங்க் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கு அவங்க என்ன ஆன்சர் பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா அந்த குரூப்பில் போய் பாருங்கள், அந்த குரூப்பில் வந்து அந்த வீடியோட லிங்க் இருக்கும், அதை எடுத்து கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. நமக்கு யார் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அந்த பழக்கம்லாம் கிடையாது. நம்ம அப்லோட் பண்ணுறதோட சரி, குரூப்பில் எங்கே யார் சென்ட் பண்ணாங்க யார் இது பண்ணாங்கன்னு தெரியல. அந்த வீடியோ லிங்கை வந்து என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சரி இன்னொரு ஃபார்ம் ஒன்று கொடுத்தாங்க. அதாவது மானிடேஷன் வந்து சஸ்பெண்டில் இருக்கு இல்லையா, அதை வந்து ரீ எனபிள் பண்ணுறதுக்காக ஒரு ஃபார்ம் வந்து அமுச்சு விட்டாங்க. அந்த ஃபார்மை கிளிக் பண்ணால் அந்த ஃபார்ம்லேயே அதுதான் இருக்குது, நம்மளோட பேஜோட லிங்க்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ, அதாவது அந்த கண்டென்ட் இஷ்யூ ஆன கண்டென்ட்டோட யூஆர்எல். அந்த யூஆர்எல்லை வந்து நம்ம எப்படி எடுக்கிறது? அது யூஆர்எல் லிங்க்கை வந்து கொடுத்தாதான் அந்த பேஜில் வந்து அடுத்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஆனால் அது நம்மளால வந்து கொடுக்கவே முடியல. என்னடா இது அப்படின்னு இதுவே பெரிய தலைவலியா ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி பண்றாங்க அப்படின்னு. இது நடந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான். ஆனால் ரெண்டாவது வாட்டி நடந்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மாதிரி தெரில. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ரிவ்யூலேயே இருந்தது. ஒரு நாள் ஃபுல்லாக ரிவ்யூ முடிஞ்ச பிறகு மறுபடியும் வந்து not restore அப்படின்னு சொல்லி போட்டாங்க. கன்ஃபார்மா அப்படின்னு பண்ணிட்டாங்க. அவ்வளோதான் போல இருக்குது நமக்கு அப்படின்னு வந்து நினச்சிட்டே இருந்தேன். எல்லாத்தையும் நான் கேட்டேன், எத்தனை நாளைக்கு இருக்கும், என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணுறது, எப்படி வந்து பேஜை வந்து ரெக்கவர் பண்ணுறது, இது எல்லாமே வந்து கேட்டேன். எதுக்குமே வந்து நமக்கு வந்து சரியான ஒரு பதில் பார்த்தீங்கன்னா அந்த டீம் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கவே இல்லை. அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், நம்ம வீடியோவில் எந்த தவறுமே செய்யலை, தேவையில்லாமல் இவனுங்களா வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தால் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் ரெண்டாவது வாட்டி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள், அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக ரிவ்யூவில் இருந்தது. அதை மேனுவலாக வந்து ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க அப்படின்றமோ எனக்கு தோணுச்சு. சரி, நம்ம அறியாமலே இந்த மாதிரி எதனா தவறு பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி எனக்கும் என்னையே வந்து நம்ப வச்சுட்டாங்க. சரி, அவ்வளோதான் போல இது எப்போ வந்து ரிக்கவர் ஆகுதோ அப்போதான் நம்ம மறுபடியும் வந்து வீடியோ எல்லாம் போட முடியும் அப்படின்னு வந்து மனசை தேத்திக்கினேன். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இது நாட் உங்கள் பேஜ் பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர், உங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது, நோட்டிஃபிகேஷன் வருது. என்னன்னு பார்த்தா நம்ம இதுவெல்லாம் எடுத்து விட்டுருக்காங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எடுத்து விட்டாங்க, மாண்டி சஸ்பெண்டாக இருந்தது. அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே நடந்தது, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டாங்க. ஆனால் நான் சேட் பண்ணது எல்லா கேஸுமே பார்த்தா அது வந்து ஒரு கேஸுன்னு சொல்லுவாங்க. ஒரு சேட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேஸு, அந்த கேஸ் எல்லாம் அப்படியே ஒரு 2-3 கேஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன்லேயே இருக்குது. நான் பேசுனது, அவங்க வந்து இதுக்கு என்னென்ன கேட்டது செஞ்சது எல்லாம் பார்த்தீங்கன்னா அது க்ளோஸே ஆகலை, அப்படியே ஓப்பன்லேயே தான் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பேஜே வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு, அதாவது ரீஸ்டோர் பண்ணிட்டாங்க. இது நடந்ததும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடந்தது தான்.
நம்ம பேஜ் வந்து பண்ண ரிஜெக்ஷன் கொடுத்ததும் ஸ்ட்ரைக் கொடுத்ததும் ஆட்டோமேட்டிக் தான். மறுபடியும் ரீஸ்டோர் ஆனதும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான் நடந்த விஷயம். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எதனா ஒன்று விஷயம் நடந்தது அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக அதே பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர் பண்ணி கொடுத்துரும் அப்படின்றது நான் சொல்ல வரேன். எதையும் வந்து இந்த வார்னிங் ஸ்ட்ரைக், அதாவது வார்னிங் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து மறுபடியும் கிடைக்காது அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். வார்னிங் வந்து அவ்வளோ சீக்கிரம் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பியும் அந்த வார்னிங் ஸ்ட்ரைக் வந்து நமக்கு கிடைக்காது. இந்த ஒரு ஸ்ட்ரைக் வந்து போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 175 நாள் ஆகும். அப்படி இல்லைன்னா 1 இயர் வரைக்கும் கூட ஆகும். ஏன்னா ஏற்கனவே எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அப்போ வந்து நம்ம பேஜ் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆகலை. இப்போ வந்து ஆயிடுச்சுன்றதால அது ரொம்ப கஷ்டமாகுது. அப்போ ஆகலை, சரி ஆனாலும் என்ன என்ன இருந்துன்னு போகுது அப்படின்னு நம்ம இருந்துட்டோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி நம்மளால வந்து வச்சுக்க முடியாது இல்லையா? அது எப்படின்னா வந்து ரிகவர் பண்ணணும் அப்படின்றத நம்ம நினைப்போம். அதனால் நம்ம வீடியோ போட சொல்ல கொஞ்சம் பார்த்து கவனமாக போடுங்க. எந்த ப்ராப்ளம் இல்லாத போடுங்க. கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து உங்கள் வீடியோவில் நீங்கள் வந்து எந்த தவறும் செய்யலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதே வந்து ரெக்கவர் பண்ணி கொடுத்துரும். மெட்டா ப்ரோ, அதாவது மெட்டா டீம் கிட்ட வந்து நீங்கள் வந்து சேட் பண்ணோம் அப்படின்னா ப்ராப்ளம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மெட்டா ப்ரோ கிட்ட வந்து சேட் பண்ணி என்னென்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். அவங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. நம்ம கேள்வி கேட்கறதுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளோட பேஜில் இருக்கிற இஷ்யூ வந்து கிளியர் ஆகுமா பார்த்தீங்கன்னா அது இல்லாத கேட்டதே திரும்ப திரும்ப வந்து கேட்குறாங்க. அதுதான் வந்து ரொம்ப கடுப்பாயிடுச்சு. நம்ம எத்தனையோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டோம், வீடியோ அனுப்பிச்சிட்டோம், எல்லாமே டீட்டெயிலாம் அனுப்பிச்ச கூட மறுபடியும் மறுபடியும் அதே தான் வந்து மாறி மாறி ஆள் மாறி மாறி வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதுதான் மெட்டா டீம் கிட்ட கொஞ்சம் இதுவாக இருந்தது. மற்றபடி அவங்க ஆன்சர் பண்ணுறதெல்லாம் வந்து குயிக்காக நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கும் எதனா ப்ராப்ளம்னா அந்த வெரிஃபிகேஷன் ஆன பிறகு தான் உங்களால் அந்த மெட்டா ப்ரோ கிட்ட நீங்கள் பேச முடியும். வெயிட் பண்ணுங்கள், எந்த அவசரம் படாதீங்க. இந்த செட்டிங் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, எதுவும் பண்ணாதீங்க. நான் ஒரு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணுங்க. அதாவது உங்க கன்ஃபார்மாக உங்கள் வீடியோவில் நீங்கள் எந்த தவறுமே செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டோர் ஆகிடும். அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். நான் அத்தனை நாள் 4 நாள் வந்து ரீஸ்டோர் சாட் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ரீஸ்டோர் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நான் அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவான ஆன்சர்லாம் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை பார்த்து கிரியேட் பண்ணுங்கள், அப்லோட் பண்ண சொல்ல பார்த்து அப்லோட் பண்ணுங்கள். அந்த யூஆர்எல் வேணும் அப்படின்னா ஒரு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிவிட்டு அந்த குரூப்பில் எல்லா வீடியோவும் போடுற வீடியோ எல்லாத்தையுமே வந்து அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்ம அந்த யூஆர்எல் வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வார்னிங் ஸ்ட்ரைக் வந்து அவசரப்பட்டு யூஸ் பண்ணாதீங்க. 2 நாள் வெயிட் பண்ணுங்கள், அது கன்ஃபார்மாக அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து அதை வந்து வெயிட் பண்ணி ரீஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி வந்து உங்களுக்கே தெரில அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. நல்ல கண்டென்ட்டாக மேக் பண்ணுங்கள். facebook பேஜை பற்றி வேறு ஏதாவது தகவல் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.